நெல்லை மாவட்டத்தில் விடாமல் கொட்டும் கனமழையால் மாவட்டத்தின் பல பகுதிகளில் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. நெல்லை சேவியர் காலனியில் உள்ள குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் இயல்பு வாழ்க்கையும் முடங்கியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அறிவரசு இணைகிறார். அறிவரசு, தற்போது அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன?
அதாவது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தில் அதிகாலையிலிருந்தே கனமழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்கள், அதாவது ராதாபுரம், திசையன்விளை, வள்ளியூர், அதே மாதிரி நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் வந்து வெள்ள நீர் வந்து அதிக அளவில் வந்து தெருக்களில் வந்துச்சு. இப்போ நாம நிற்கிறது வந்து நெல்லை மாநகராட்சியின் ஒரு மைய பகுதி, 52வது வார்டை சார்ந்த சேவியர் காலனி. இங்கு வந்து பெரிய பெரிய அளவில் வீடுகளும் கட்டப்பட்டு இருக்கிறது. இப்போ உங்களது வீடுகளில் வந்து இப்போ வெள்ள நீர் வந்திருக்குது. இதனால் அங்கே வந்து வீடுகளில் உள்ளவர்கள் வெளியே வர முடியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியினர் வந்து வீடுகளில் சிக்கியிருக்கிறவங்களை வந்து உடனடியாக இங்கே வரவழைக்கப்பட்டு அவர்களை மீட்கும் பணியில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியை பொறுத்த வரையில் வந்து இந்த பகுதியில் வந்து ஓடை ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இங்கே வந்து அதிக அளவில் வெள்ள நீர் தேங்குறதா இங்கே உள்ள பகுதி மக்களும் சொல்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். சார், இந்த மாதிரி வெள்ளம் எதற்காண்டி வருது? இது மாதிரி பெரிய பெரிய வீடுகள் கட்டி வச்சிருக்கீங்க, இதற்கு முன்னாடி இந்த மாதிரி வெள்ள நீர் வந்திருக்கா?
சார், இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வெள்ளை நீர் வந்திருக்கு சார். ஆனால் இதில் வந்து 40 அடி ஓடை சார். இப்போ 3 அடி தான் இருக்குது. அதில் பெரிய பெரிய வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. இதனால தான் இந்த தண்ணி எல்லாம் இந்த குளத்துக்கு போகாமல், வேந்தாங்குளத்துக்கு போகாமல் அவ்வளோ ஏறி சேவியர் காலனிக்குள்ளே வருது. இது நாங்கள் பலமுறை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அதுக்கான ஆக்ஷன் இன்ன வரை எடுக்கலை. இந்த மழை நேரத்தில் மட்டும்தான் நிறைய பேர் வராங்க. அதுக்கப்புறம் அப்படி நின்றுக்கிடுறாங்க சார்.
இப்போ இந்த பகுதியில் எத்தனை வீடுகள் இருக்கும்? எத்தனை வீடுகள் இப்போ நீரில் மூழ்கி இருக்கும்?
சார், எங்கள் சேவியர் காலனியில் 700 வீடுகள் இருக்குது சார். இப்போ வீடு முங்கினது ஒரு 100 வீடுக்கு மேலே முங்கியிருக்கு சார். 100 வீடுக்கு மேலே முங்கியிருக்கு. 700 வீடுகள் இருக்குது சேவியர் காலனியில். இது போக சுற்றி வர எல்லா இடத்துலையுமே இந்த கனமழைங்கிறதுனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு சார்.
அதாவது இப்பொழுது வந்து இந்த சேவியர் காலனியை சுற்றி வந்து அந்த தெருக்களில் வந்து வெள்ளை நீர் வந்து சூழ்ந்து இருக்குது. மக்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து, அதாவது கீழ்த்தளத்தில் இருந்து இப்போ மாடி தளத்தில் வந்து அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. என்றாலும் கீழ்த்தளத்தில் உள்ள பல்வேறு அவங்களுடைய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பல பொருட்கள் சேதப்பட்டுள்ளதாகவும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் மாநகராட்சி சார்பில் இப்போ உடனடியாக இங்கே ஜேசிபி வாகனங்களும் அதே மாதிரி வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய பகுதியை சேர்ந்தவர்களும் இப்போ மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
தற்போது தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மாற்று இடத்திற்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்களா?
அதாவது இப்போ நீர் வந்து நிறைய இடத்துல சூழ்ந்து இருக்குல்ல சார், இப்போ அந்த மாற்று இடம் ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்,
எங்க போறாங்க? என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல சார். இது கிட்டத்தட்ட பல ஆண்டுகாலமாகவே சேருகள்லேருந்து இப்படி இருக்குது. இன்றைக்கி நேற்று வரக்கூடிய பிரச்சனை கிடையாது. அவ்வளவு அதிகாரிகள்கிட்டையும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் இந்த தடவை போய் ஏகப்பட்ட பெட்டிஷன் கொடுத்தாச்சு. ஒரு மேயராக இருக்கட்டும், இல்லை யாருமே வந்து இந்த ஒரு ஏரியாவில் மக்கள் குடியிருக்காங்கங்கிற உணர்வே இல்லாமல் இருக்காங்க.
இல்ல, எதற்காக, அதாவது எதற்காக?
எதற்காகங்கிறது வந்து இந்த பார்த்து உள்ளாங்க. மாமன்ற உறுப்பினர் வந்து மாமன்ற கூடுகையில் வந்து கோரிக்கை வந்து ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. அந்த சைடு போக்குவரத்துக்குரிய பாலங்கள் இருக்குது, ஓடைகள் இருக்குது, அது சீரமைப்பு பண்ணலை. அது போக இந்த ஒவ்வொரு வீடுகளும் பாருங்கள், எவ்வளோ ஒரு வயசான ஆட்கள் இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்காங்க. அவ்வளோ வீட்டில் உள்ள பொருட்கள் ஒரு ஃப்ளோர் கம்ப்ளீட்டாகவே மூடக்கூடிய லெவலுக்கு இந்த மாதிரி ஒரு சேவர்கள் ஒரு 10-15 தெரு வந்து மூழ்கிடுது. அப்போ பொருள் சேதங்கள் வந்து வருஷம் வருஷம் எவ்வளோ ஆகுதுங்கிறது நம்மளோட கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
தங்களோட தற்போதைய விவரங்களுக்கு நன்றி அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.